பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.
தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த தமிழ் திரைப்படமான தூள் திரைப்படத்தில் ராத்திரி பூரா இதை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தியா என்ற ஒரு நகைச்சுவை காட்சி வரும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையை பார்த்தால் அந்த நகைச்சுவை காட்சிகள் தான் நினைவுக்கு வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறிவிட்டு அதில் உள்ள அத்தனை சிறப்பு அம்சங்களையும் அப்படியே பெயர் மாற்றி மாநில கல்விக் கொள்கை என்று அறிவித்திருக்கிறார்கள் என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு இன்று வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் சிறப்பு அம்சங்களை இங்கே குறிப்பிடுகிறோம். எதற்காக நான்கு ஆண்டுகளாக திமுக அரசு இதன் பெயரால் மக்களின் வரிப்பணத்தை வீணடித்தது என்பதற்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பொதுமக்களிடம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இப்படி முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கையின் அம்சங்களை மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் அறிவிப்பதால் என்ன சாதிக்கப் போகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியின் மிக முக்கிய நாடகங்களில் ஒன்று பட்ஜெட்டில் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதி. ஆசிரிய பெருமக்களான ஊதியம் வழங்க வேண்டிய நிதியை விட சிறிது அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு பாருங்கள் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கியுள்ளோம் என்று பெருமை பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் பள்ளிகளின் உட்கட்டமைப்புக்கான நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டார்கள். இதன் விளைவுதான் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள் கட்டிடங்கள் இல்லாமல் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து பாடம் படிப்பதும், திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட கட்டடங்கள் இடிந்து விழுவதும் தினசரி செய்தி ஆகியிருக்கின்றன என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்துக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம், கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்த நூத்தி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று வெற்று அறிவிப்புகளை மீண்டும் மீண்டும் வெளியிடுகிறார்கள். அப்படி எத்தனை பள்ளி கட்டிடங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் கட்டியிருக்கிறீர்கள் என்றும், கணினி ஆய்வகங்கள் அமைக்க மத்திய அரசு ஒதுக்கீடு செய்த நிதி என்ன ஆனது என்றும் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருந்தோம். அதற்கு இன்று வரை பதில் இல்லை என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். பள்ளிக்கல்வி தொடர்பான மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தமிழகம் பல்வேறு பிரிவுகளில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் எப்படி சரி செய்ய போகிறார்கள் என்றபடி படிநிலைகள் குறித்த எந்த அறிவிப்பும் இல்லாமல் பெயருக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு பொதுமக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய அளவில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கையின்படி தமிழகம் பத்தாவது இடத்தில் இருக்கிறது என்றும், ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது என சமீபத்தில் வெளியான மத்திய அரசின் அறிக்கை தெரிவிக்கிறது என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் திமுக அரசு வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது குறித்து சிறப்பு திட்டங்கள் ஒன்றுமில்லை. வேறு எதற்காக இந்த கல்விக் கொள்கை என்று வெற்று அறிவிப்பு என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக விளம்பர நாடகமாடி கொண்டிருந்து விட்டு ஆட்சியின் கடைசி ஆண்டில் குரளி வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது வெளியாகி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. அவற்றின் முக்கியத்துவத்தை இப்போதுதான் திமுக அரசு உணர்ந்திருக்கிறது. கல்விக் கொள்கை வடிவமைப்பில் திமுக அரசு ஐந்து ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறது என்பதை இனியாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உணர வேண்டும். உங்கள் அரசியலுக்காக தமிழக பள்ளி மாணவர்கள் கல்வியில் விளையாடுவதை இனியாவது நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.